Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய மாடி தோட்டத்தை வந்து இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது இல்லையா, இப்போ இந்த சமயத்தில் நம்ம தோட்டத்தில் இருக்க செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். செடிகளை பார்த்துட்டு அப்படியே இன்றைய வேலைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மல்லிலாம் பாருங்கள் சூப்பராக பூத்து குலுங்குது. நித்திய மல்லி, மல்லி, குண்டு மல்லி எல்லாமே இப்போ நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. நான் அதுக்கெல்லாம் போட்ட உரம் நான் உங்களுக்கு தெரியும். என் வீடியோஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் நான் என்ன உரம் போட்டேன்னுட்டு. இல்லைங்க, ஆட்டுப்புழுக்கை தாங்க வாங்கிட்டு வந்து போட்டேன். அது நல்லாவே சூப்பராக ரிசல்ட் தருது. நம்ம செடி எல்லாமே சூப்பராக இப்போ வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் வந்து பூக்கள் விட்டு காயும் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. செடியோட வளர்ச்சியெல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ கீரைகள் கொஞ்சம் இருக்குது, நம்ம அதை வந்து நம்ம பறிச்சிக்கலாம். கீரைகள் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இதிலே வந்து நம்ம வந்து வெண்டை விதை, கத்திரிக்காய் ஒரு நாற்று நட்டுருக்கோம். அப்புறம் ஒரு பாகற்காய் வந்து தானாகவே முளைஞ்சது இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து நம்ம வளரணும்னா நம்ம இந்த கீரையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடணும். கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆர்கானிக்காக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போடாமல் நம்ம கிட்ட தோட்டத்தில் கீரைகளை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வந்து நான் பறிச்சிக்கிட்டே இருக்கிறேன். டெய்லியும் நமக்கு தேவைன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி பாருங்கள், இந்த தொட்டியில் இருக்கிற கீரை எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே பாருங்கள் பறிக்கும்போது ஒரு வெண்டை செடியும் வந்துருச்சு. அதை நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள், கீரையை நான் பறிச்சுட்டேன். இது மட்டும் போதும் எனக்கு. ஏன்னா வந்து நான் இப்போ கீரை வடை தான் செய்ய போகிறேன். அதுக்கு நமக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லா சூப்பராக பாருங்கள், ஒரு பூச்சி கூட இல்லை. இந்த கீரையை நம்ம அறுவடை பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது வாங்க, இந்த கொடி பாருங்கள். இந்த பாகற்காய் கொடியை வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் ஏன்னா நூல் கட்டி நம்ம வந்து அதை கொஞ்சம் மேலே வந்து கொடி ஏற்றி விடணும். அப்படியே விட்டோம்னா அது வந்து கொஞ்சம் வளர்றதுக்கு கஷ்டப்படும். அதுக்கப்புறம் இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அந்த களை செடியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சம் மேல் உரம் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போதைக்கு நான் வந்து ஒரு கம்பி வந்து வச்சு கட்டிட்டு நூலை போட்டு கட்டி விட்டுட்டேன். பாருங்கள், மேல் உரம் கொடுக்கறதுக்கு நான் வந்து இப்போ பழைய மண்கலவை தான் எடுத்துருக்கிறேன். இதிலே வந்து நம்ம ஆட்டு எருவும் நான் கலந்து மண்கலவை இது நம்ம இதை ஃபுல்லாக நம்ம இதில் போட்டு விட்டுட்டு நம்ம இந்த வேலையை ஆரம்பிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக போட்டு விட்டுட்டேன். நம்ம வந்து தண்ணி ஊற்றுற வேலை நமக்கு மிச்சமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ மழை நைட்லலாம் மழை பெய்யறதுனால தண்ணி நம்ம ஊற்ற தேவையில்லை. வெண்டை செடி இதிலே வந்து ஒரு மூணு வெண்டை செடி இருக்குது, ஒரு கத்திரிக்காய், ஒரு பாகற்காய் இருக்குது. நம்ம அதையும் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி நம்ம வந்து எடுத்து விடணும். பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் நேற்று வந்து நான் ரீபாட்டிங் பண்ணி வச்சேன். எனக்கு சில செடிகள்லாம் கிடச்சிது, அதெல்லாம் வந்து நான் இப்போ ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டேன். நம்ம தோட்டத்தில் வந்து அழகு செடிகள் நிறையாவே இருக்குது. இது மாதிரி இந்த பட் ரோஸு, டேபிள் ரோஸு எல்லாமே சூப்பராக வளர்ந்து போயிருக்கு இப்போ. அதே மாதிரி கத்தரி, வெண்டை, மிளகாய், தக்காளி, அப்புறம் வந்து நான் இப்போ கொத்தவரங்காய், அப்புறம் வந்து அவரையும் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம தோட்டத்தில் முள்ளங்கி விதையும் இப்போ போட்டால் நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்குது. பட் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்து நிறைய பூத்துட்ருக்குது. உங்கள் வீட்லேயே வந்து உங்கள் மாடி அழகாக இருக்கணும்னா இது மாதிரி பட் ரோஸ்லாம் வாங்கி வைங்க, சூப்பராக பூத்து வரும். மல்லி பாருங்கள், நல்லா ஃபுல்லாக நிறைய பூ பூத்துருந்தது. நான் வந்து அதை பறி அதை வீடியோஸ் தான் எடுக்க முடியல என்னால். கத்திரிக்காய் பாருங்கள், இப்போ தான் வந்து நல்லா வந்து பிஞ்செல்லாம் வந்து இப்போ பூவெல்லாம் வந்து பிஞ்சாக மாறி காயாக மாற ஆரம்பிக்குது.
இதுவே லேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கத்திரிக்காய் செடியெல்லாம் நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இன்னும் வந்து பூக்கள் வந்து நிற்க மாட்டேங்குது, அப்படி கொட்டுது. அதுக்கு நம்ம வந்து தேமோர் கரைசல் தெளித்து விட்டோம்னா பூக்கள்லாம் வந்து உதிராமல் அப்புறம் நமக்கு காயாக மாறும். இந்த வெண்டை செடி பாருங்கள், ரொம்ப ஃபுல்லாக வந்து இந்த வைரஸ் தாக்குதல் இருக்குது. இதில் ஃபுல்லாக இப்போ எடுத்துகிட்டு போகிறேன் செடி ரெண்டுத்தையுமே. அதே மாதிரி நமக்கு இந்த கொத்தவரங்காய் ரெண்டு செடி தான் இருக்குது, நல்லாவே நமக்கு காய்கள் கொடுத்துட்ருக்குது. நித்தி மல்லி இப்போ எல்லாமே இப்போ பூக்குது, நல்லா சூப்பராக பூத்து இந்த ஒரு வாரத்தில் அந்த பூக்கள்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு திருப்பி நல்லா தழைச்சி வந்து நமக்கு திருப்பியும் பூக்க ஆரம்பிக்கும். எப்பயுமே வந்து நம்ம குண்டு மல்லி நித்தி மல்லிலாம் வந்து பூத்த அந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணி விடணும். வாங்க நம்ம வந்து இப்போ முள்ளங்கி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கி பாருங்கள், நான் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு விதை போட்டு விட்டேன். எல்லா விதைகளுமே சூப்பராக வளர்ந்துருச்சு. ஒன்றுத்துல மட்டும்தான் ஒன்று ரெண்டு மட்டும் இருக்குது. இப்போ நம்ம இதை கொஞ்சம் அப்படியே களைச்சி விடணும். ஒன்று ரெண்டு செடி நம்ம எடுத்து நம்ம வந்து அடுத்த வேறு இடத்துல நட்டு வச்சோம்னா அது வளர்ந்துரும். இப்போ இந்த வெத்தலை கொடியை பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுலேயும் வந்து நான் முள்ளங்கி விதை போட்டேன், ரெண்டு ரெண்டு விதை போட்டேன், சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்ம ஒன்று ஒன்று நம்ம எடுத்துகிட்டு ஒன்று ஒன்று வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி விடணும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். அடுத்தது வாங்க நம்ம வந்து இப்போ நான் கொஞ்சம் வெத்தலை கட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் கிடச்சிது, அதெல்லாம் வந்து நான் இப்போ மா வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, மிளகாய் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து செடிகள் அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம புது செடி நம்ம வச்சுக்கலாம் சொல்லிவிட்டு இப்போ விதை போட்டு விடுறேன். இது நம்ம வந்து சாதாரண நம்ம வீட்டில் வந்து மிளகாய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுல நமக்கு அந்த அடியில் தங்கிட்டோம் இல்லையா அந்த விதைகள் மட்டும், அதை தான் நான் இப்போ வந்து எடுத்து வந்து போடுறேன். நமக்கு எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு செடி வந்தாலே போதும் நமக்கு. அதை நம்ம எடுத்து நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மிளகாய் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இப்போ காய்களே கொடுக்கல. நல்லா செடி நல்லா வளர்ந்த பிறகு காய்களே இல்லை. இந்த வெத்தலை கொடி வந்து நம்ம தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிற செடி தான். இதிலேருந்து நான் வந்து பதியம் போட்டு இப்போ நான் வந்து வேறு ஒரு செடி உருவாக்கிட்டேன். இப்போ இந்த தொட்டில் பாருங்கள், மண்கலவெல்லாம் ரொம்ப அப்படியே செடி டல்லாக இருக்குது. நம்ம இதை வந்து மாற்றிட்டு நம்ம வந்து இப்போ கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை திருப்பியும் புது மண் கலவெல்லாம் போட்டு நம்ம அதை வந்து நட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் நான் என்ன முடிவு பண்ணேன்னா, மேலே இருக்கிற மண்ணை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நம்ம அப்படியே விட்டுலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அடி வரைக்குமே ஃபுல்லாக மண் எதுவுமே சரியில்லாத இருந்துச்சு. அதான் வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம் சொல்லிவிட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம வந்து உரம் கலந்த மண்ணை நம்ம வந்து அதில் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டேன். இப்போ எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா மழை பெய்யறதுனால வந்து நமக்கு வேர் பிடிச்சி வளர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அதே செடி தான் இதுவும். அதிலேருந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து இதில் வச்சது தான் சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த செடி நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். அதுக்கு கீழே பாருங்கள், நான் வந்து முட்டை ஓடும் வாழைப்பழத்தோலும் வந்து நான் நல்லா ஃபுல்லாக நுணுக்கி வச்சு கட் பண்ணி போட்டிருக்கேன். மேலே வந்து நான் இப்போ மண்கலவை போட்டு நான் வெத்தலை செடியை வந்து வைக்க போகிறேன்.
அதெல்லாம் சூப்பராக வந்து வெத்தலை கொடியை வச்சுட்டேன். வெத்தலை மட்டும் என் தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு செடி தொட்டிலையாவது நான் வைப்பேன். ஏன்னா வந்து நான் பூஜைக்கெல்லாம் வந்து வெத்தலை வெளியே வாங்க மாட்டேன், நம்ம வீட்டில் இருந்தால் நான் எடுத்துப்பேன். அதுக்காகவே நான் வெத்தலை செடியை வந்து நான் அதிகமாக வந்து ஒரு ரெண்டு மூணு தொட்டிலையாவது வளர்க்கணும்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருப்பேன் மாற்றி மாற்றி. பாருங்கள், அந்த கணு வந்து நமக்கு மறையிற மாதிரி நம்ம போட்டோம்னா அதுலேருந்தே வேர் பிடிச்சி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். ஓரளவுக்கு வந்து நான் இப்போ வச்சு விட்டுட்டேன். இது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கட்டி விட்டோம்னா நல்லா சூப்பராக வந்து நமக்கு வளர்ந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம நிழல் பகுதியில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நான் புது மண்ணும் அப்புறம் வந்து ஆட்டு எருவும் கொஞ்சோண்டு வந்து நான் வேப்பம் புண்ணாக்கும் மேலே விட்டு போட்டு விட்டுட்டு தண்ணி நம்ம ஃபுல்லாக ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ புது செம்மண் இருந்ததுனால நான் புது செம்மண் வந்து இப்போ எல்லா தொட்டிக்குமே வந்து நான் கொஞ்சம் மண் கலவை கலக்கும் போது நான் போட்டு விடுறேன். நம்ம அப்பப்போ வந்து நம்ம மண் வாங்கி போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை புது மண் கொஞ்சம் போட்டு விடலாம். ஏன்னா பழைய மண்ணில் சத்துக்கள் எல்லாம் போயிடும். அவ்வளோதான் நான் வச்சுட்டேன். இப்போ தண்ணி நம்ம ஊற்றி விட்டுட்டோம். இதை வந்து நம்ம ஒரு நிழல் பகுதியில் வச்சிடலாம், வெயிலில் வைக்க தேவையில்லை. இப்போ நான் வந்து இந்த செவுத்து ஓரத்தில் ஜன்னலுக்கிட்ட நிழல் பகுதியில் வச்சுட்டேன். இந்த மூணுத்துலேயுமே வந்து நான் இப்போ கட்டிங்ஸ் எடுத்து நான் போட்டு அழகாக வச்சுட்டேன். எது வளர்ந்து வருது நம்மன்றதை பார்க்கலாம் நம்ம. அடுத்தது வாங்க நம்ம மல்லி செடியை பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக நிறைய மொட்டுகள் வச்சு பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு எல்லாமே நான் போட்ட உரம் என்னென்னா அந்த ஆட்டு எரு தான் போட்டு விட்டேன். நல்லாவே நல்லா கொத்து கொத்தாக பாருங்கள். ஒவ்வொரு கொத்துலேயுமே பாருங்கள் அஞ்சாறு மொட்டுகள் வச்சு நல்லா சூப்பராக பூக்குது. டெய்லியுமே எனக்கு வந்து ஒரு ஒரு முழத்துக்கு எனக்கு இப்போ மல்லி வந்து நல்லா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து ரோஜா மல்லி. ஒவ்வொரு பூவுமே இந்த ரோஸ் மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குது. டெய்லியும் வந்து ரெண்டு ரெண்டு பூ பூக்குது. இது வந்து சாதா மல்லி. இது மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்தில் ஒரு அஞ்சு தொட்டியில் இருக்குது. அஞ்சுமே வந்து நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. அது எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது. என்னால் சரியாக வீடியோஸ் எடுக்க முடியல. இப்போ சாமந்தியும் வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டிருக்கோம். இப்போ அந்த சமயத்தில் நம்ம சாமந்தி, டிசம்பர் எல்லாமே நம்ம வந்து செடியை வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு நம்ம வந்து நிறைய செடி உருவாக்கிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் பூக்களும் கொஞ்சம் கொத்தவரங்காய் வந்து அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் கீரைகள்லாம் இருந்துச்சு இல்லையா, நான் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கீரைகள்லாம் வந்து இந்த களை செடியெல்லாம் வந்து நான் இப்போ எடுக்க போகிறேன். எல்லா தொட்டிலும் பாருங்கள் கீரைகள் வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். நம்ம அங்கங்கே நம்ம எடுத்தாலே நமக்கு நிறையா நமக்கு வந்து கீரைகள் நமக்கு வந்து பறிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு இது வந்து நான் கீரைகளை அறுவடை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த தோட்டத்தில் செடிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு அறுவடை வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.